நிறைய மாவட்டங்கள்ல இது வரைக்கும் நம்ம மழை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஊர் மற்றும் மாவட்டத்தின் பெயர்களை நீங்க தொடர்ந்து தெரியப்படுத்திட்டே இருந்தீங்க. நிச்சயமா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எல்லா இடங்களுக்கும் நமக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக வாய்ப்புகள் கிடையாது. சில மாவட்டத்துல மட்டும்தான் அந்த மழை பொழிவு வரும் நாட்கள்ல இருக்க போது. ஏன்னா கடந்த பொங்கல் நாட்கள் எல்லாமே நமக்கு வந்து வானம் மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் மட்டுமே அந்த லேசான சாரல் மழை போல பதிவாச்சு. மற்றபடி எல்லா இடங்களுமே நமக்கு வானம் மேகமூட்டம் தான். இனி வரப்போகிற நாட்கள்ல ஒரு பக்கம் பனிப்பொழிவு என்னதான் அதிகாலை நேரங்களில் நமக்கு ரொம்ப தீவிரமா இருந்தாலுமே கூட உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன தகவல் தான். அது தினந்தோறும் உங்களுக்கு வந்து நம்ம திரும்பி ஏன் சொல்றோம்னா வரக்கூடிய நாட்கள் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். கடந்த 2021வது வருஷத்துல நீங்க பார்த்திருப்பீங்க எந்த அளவுக்கு பிப்ரவரி மாசத்துல எவ்வளோ வெள்ளப்பெருக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டத்துல வரலாறு காணாத மழை வந்து பதிவாச்சு கடந்த பிப்ரவரி மாதத்துல. அதாவது கடந்த 2021 பிப்ரவரி மாசத்துல வரலாறு காணாத மழை பொழிவு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பதிவானதை பார்த்தோம். இதே போலவே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து பிப்ரவரியில இருக்குமா அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களை உங்களுக்கு கண்டிப்பா சொல்றோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை பொழிவு மற்றும் மழை வாய்ப்புகள் அதிகமாகவே நமக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. சில இடங்கள்ல நமக்கு வந்து லேசான மழை, மிதமான மழை இருந்தாலும் சில இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த மாத இறுதியிலையும் பிப்ரவரி மாதத்திலையும் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பனிப்பொழிவு வந்து நமக்கு முடிவடையும் போது நிச்சயமா நமக்கு கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அதுதான் நம்ம திரும்பி சொல்றோம். எல்லா இடத்திற்குமே நமக்கு மழை பொழிவு மற்றும் நல்ல ஒரு தீவிரமான கனமழை அப்படிங்கிறது இந்த மாத இறுதியிலையும் பிப்ரவரி மாசத்துலையும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். அதில் தொடர்ந்து எச்சரிக்கையாக இருக்கணும். சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருந்தாலும் பனிப்பொழிவு குறைய வாய்ப்பே கிடையாது. அதிகாலை 2 மணிலிருந்து காலை 7 மணி வரைக்கும் மிக கடுமையான பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால் எல்லா இடங்களுக்குமே நம்ம கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகாமல் சில இடங்களுக்கு மட்டும்தான் நமக்கு அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விட்டு விட்டு பரவலாக மழை மட்டும் எதிர்பாருங்க. அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் மட்டுமே நமக்கு லேசான மழை பொழிவுகளாக வரும் நாட்களில் பதிவாகும். நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, அப்புறம் திண்டுக்கல் மாவட்டங்கள், சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டத்திலும் அதிகாலை நேர பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் மற்றும் தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் தான் இந்த குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம தமிழ்நாடு பற்றியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். வட மாநிலங்கள்லாம் நமக்கு வந்து ரொம்ப கடுமையான பனிப்பொழிவு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டிலேயாச்சும் பரவாயில்ல, நமக்கு வந்து 21 degree Celsius, 19 degree Celsius, 14 degree Celsius வரைக்கும் குறைஞ்சபட்ச வெப்பநிலைங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. ஆனால் வட மாநிலங்களில் ஒவ்வொரு நாளும் பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் 3 டிகிரி செல்சியஸ், 4 டிகிரி செல்சியஸ்ல இருக்கு. சில இடங்கள்ல 9 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாயிட்டு இருக்கு. ஹிமாச்சல் பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர்லாம் 0 டிகிரி செல்சியஸ், அதாவது நம்ம 0 டிகிரி செல்சியஸ்க்கும் குறைவான நமக்கு வந்து வெப்பநிலைங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. நம்ம பாருங்க எந்த அளவிற்கு நம்ம இந்தியாவில் நமக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குன்னு பாருங்க. ஏன்னா நமக்கு மழையினால மட்டுமே எப்பயுமே ஒரு ஆபத்துங்கிறதுலாம் சொல்ல முடியாது. பனிப்பொழிவுனாலே நமக்கு வந்து ஆபத்துகள் இருக்கு. தொடர்ந்து நம்ம பேசலாம். நிறைய மாவட்டங்கள் பற்றி நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துறீங்க. உறுதியாக வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை இருக்குன்னு நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்போம். இன்று காலை மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் காலை நேரங்களிலும் உங்களுக்கு வானிலை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டே வருது. உங்களுக்கு இந்த மிக கனமழை, அதி கனமழை, அதி தீவிர கனமழை இது எல்லாமே உங்களுக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அறிவிப்புகள் கண்டிப்பாக வெளியாகும் அப்படிங்கிறதுலையும் உங்களுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வரும் நாட்களில் இந்த மிக தீவிரமான மழை பொழிவை நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்க்க முடியும். அதனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு மழை வராமல் இருக்கலாம், இல்லை மழையே உங்களுக்கு பெய்யாமல் இருக்கலாம். ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. ஏன்னா ஒவ்வொரு நாட்களும் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணுங்கிற அவசியம் இனி கிடையாது. ஏன்னா இப்போ நமக்கு பனிப்பொழிவு மட்டும்தான். ஆனால் மறுபடியும் வெப்பநிலைங்கிறது வரலாறு காணாத வெப்பநிலை. ஏன்னா நமக்கு போன வருஷம் எப்படி நமக்கு வரலாறு காணாத மழை பொழிவுலாம் ரொம்ப அதிகமாக வந்து பதிவாச்சோ, அதே போல் இந்த வருஷமும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். பொதுவாக நமக்கு இந்த வெயில் காலத்தில் 43 டிகிரி செல்சியஸ்லேருந்து 44 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகபட்சமாக பதிவாகும். ஆனால் இந்த வருஷம் 45 டிகிரி செல்சியஸுக்கு மேலாக தமிழ்நாட்டில் வெப்பம் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெயில் காலத்தில் நமக்கு வந்து இந்த வெயிலுடைய தாக்கத்தினாலையும் நமக்கு அதிக பாதிப்புகள் உண்டு. ஏன்னா வந்து கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாதான் வந்து அதிக பாதிப்புகள் அப்படிலாம் கிடையாது. வெயில்னாலையும் நமக்கு வந்து கடுமையான பாதிப்புகள் இருக்கு. இந்த வருஷம் நமக்கு வந்து மே மற்றும் ஜூன் மாதங்கள் எல்லாமே வெப்பசலன மழை பொழிவு ஒரு பக்கம் அதிகமாகவும் இருக்கு. என்னதான் நமக்கு கோடை காலத்துல வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தாலும் வெப்பசலன இடி மழைங்கிறது வரக்கூடிய ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்கள்ல தொடர்ந்து நம்ம அதிகமாக எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.